திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி முத்துஸ் கராத்தே ஸ்போர்ட்ஸ் அகாடமி செங்காந்தாள் சிலம்பம் கலைக்கூடம் இணைந்து நடத்திய ஆரஞ்சு உலக சாதனை நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஆரஞ்சு உலக சாதனை நிறுவனர் மதன்குமார் தலைமை வகித்தார். முத்துஸ் கராத்தே ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிறுவனர் முத்துக்குமரன் வரவேற்புரையை ஆற்றினார். இந்த நிகழ்வில் திருத்துறைப்பூண்டி நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன், உன்னால் முடியும் தம்பி நிறுவனர் கோவிந்தராஜ், விக்டரி மேல்நிலைப்பள்ளி தாளாளர் ராமலிங்கம், திருத்துறைப்பூண்டி வர்த்தக சங்க தலைவர் செந்தில்குமார் விழாவினை முன்னிலை வகித்தனர். திருத்துறைப்பூண்டி காவல்துறை கண்காணிப்பாளர் சோமசுந்தரம், திருவாரூர் மாவட்ட ஜீடோ அசோசியேஷன் தலைவர் செல்வ கணபதி கராத்தே உலக சாதனை நிகழ்வை தொடங்கி வைத்தனர். கராத்தே உலக சாதனை நிகழ்வில் வெங்கடேஸ்வரா மெட்ரிக் உயர்நிலைப்பள்ளி தாளாளர் Bhaskar, Dolphin nursery and primary பள்ளி தாளாளர் ராஜகோபால், ஸ்ரீ பாரதி வித்யாலயா உயர்நிலைப்பள்ளி மன்னார்குடி தாளாளர் ராகவன், ஸ்ரீ விவேகானந்தா வித்யாலயா மெட்ரிக் பள்ளி Karikottai Pandiyaraj, NTC nursery and primary பள்ளி திருத்துறைப்பூண்டி முருகேசன், ஸ்ரீ சண்முகா பர்னிச்சர் கார்த்திகேயன், கேப்டன் கலை கலாச்சார நடனப்பள்ளி தமிழரசன், வேலுடையார் மேல்நிலைப்பள்ளி ராஜகுரு கராத்தே உலக சாதனை நிகழ்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினர். இதேபோன்று சிலம்ப உலக சாதனை நிகழ்வானது வழக்கறிஞர் சிவசுப்பிரமணியன் தலைவர், திருவாரூர் மாவட்ட சிலம்பம் அசோசியேஷன் தலைமையில் நடைபெற்றது. ஜாண்டி பிரிட்டோ உயர்நிலைப்பள்ளி Amirtharaj, Lions Club Thiruthuraipoondi Muruganandam, Bhavani electrical Rajeshkumar முன்னிலை வகித்தனர். அந்தோனியார் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் வின்சென்ட் ஆரோக்கியராஜ், ARV நிர்வாக இயக்குநர் விவேக் ராஜா, புனித தெரசால் பெண்கள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ஜெயராணி சிலம்ப உலக சாதனை நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். சோசப்ராஜ், வேதமணி, சபரிநாதன், மாணிக்கவாசகம், பாலசுப்ரமணியன், செந்தில், விஜயராஜ், அருள் ஷாமினி, ஒருங்கிணைப்பாளர் முத்து ஸ்போர்ட்ஸ் அகாடமி இவர்கள் சிலம்ப உலக சாதனை நிகழ்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினர். விழாவினை பயிற்சியாளர் வெற்றிக்குமரன், அருள், அன்பு, ராஜசேகர், அந்தோணி, ஸ்ரீராம், பழனி, ஹரி, வீரராகுல் விழாவினை ஏற்பாடு செய்திருந்தனர். விழாவின் முடிவில் பயிற்சியாளர் கார்த்திக் நன்றி கூறினார். நிகழ்ச்சியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு ஒரு மணி நேரம் இடைவிடாது கராத்தே செய்தும் சிலம்பம் சுற்றியும் சாதனை செய்தனர். இந்த நிகழ்வில் சுமார் 25க்கும் மேற்பட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
மற்றும் சிலம்ப சாதனை நிகழ்ச்சி வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
தலைவர் முருகன் சார் அவர்களுக்கு எங்களுடைய பயிற்சியாளர் பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறார்கள். ஆரஞ்சு நிறுவனர் திரு மதன் அவர்கள் நினைவு செல்லும் பாஸ்கர் சார் அவர்களுக்கு ஆரஞ்சு நிறுவனங்கள் பொன்னாடை பற்றி கௌரவிக்கின்றார்.
நகர்மன்ற தலைவர் நினைவு பிரசாத் அன்போடு அழைக்கின்றோம்.
பயிற்சியாளர்கள் உங்களுடைய சூழலை மாற்றிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.